வணக்கம், welcome மக்களை. நம்ம தென்காசி மாவட்டம் சேந்தமங்கலம் ஊரில் ஐம்பத்தஞ்சு சென்ட் கமர்ஷியல் லேண்ட் சேலுக்கு வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். நம்ம லேண்ட் சேர்ந்தமரம் டு சுரண்டை ரோட்டுக்கு கீழ்ப்புறமாக அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட லேண்டோட கூகுள் மேப்பு தான். இதாங்க நம்ம லேண்டு, ரோட்டுக்கு கீழ்ப்புறமாக அமைந்திருக்கிறது. நம்ம லேண்டுக்கு மிக அருகில் கவர்மெண்ட் ஹையர் ஸ்கூல் இருக்கிறது. இருநூறு மீட்டர் தொலைவில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. இரநூத்தம்பது மீட்டர் தூரத்தில் சென் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறது. மிகவும் பாதுகாப்பான இடம். ப்ராப்பரான டாக்குமெண்ட்டில் சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த சொந்தமாக்கினா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த விசிட் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட்டு ரேட்டுக்கு வாங்கி தருவோம்.